அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு ருசிகர செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. துணை வேந்தர்கள் மாநாட்டில் ஜெகதீப் தன்கர் பங்கேற்பு. உதகையில் நடைபெறும் பல்கலைக்கழக துணை வேந்தர்கள் மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்கவிருப்பதாக தமிழக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழக ஆளுநராக ஆர் என் ரவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பரில் நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆண்டுதோறும் துணை வேந்தர்கள் மாநாட்டை உதகையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ரவி நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நான்காவது ஆண்டாக ஏப்ரல் இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாநில பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளதாக ஆளுநர் மாளிகை அறிவித்திருந்தது. மேலும் தில்லியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை நேரில் சந்தித்து சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க ஆளுநர் ரவி அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் துணை வேந்தர்கள் மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் துவக்கி வைப்பதை ஆளுநர் மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி எட்டு மத்திய மாநில அரசு பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்கள், பல்வேறு துறைகளின் நிபுணர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட சட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர் ரவி குறித்த காலத்தில் முடிவெடுக்காமல் இருந்ததால் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதில் இரண்டாவது முறையாக பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது சட்டத்துக்கு எதிரானது என்றும், அவ்வாறு அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்த பத்து மசோதாக்களும் அவை சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநருக்கு அனுப்பி வைத்த நாளில் இருந்தே ஒப்புதல் வழங்கப்பட்டதாக அறிவித்து உச்சநீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு ஏப்ரல் எட்டில் தீர்ப்பளித்தது. அவற்றில் பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநரை நீக்க வகை செய்யும் மசோதாவும் அடங்கும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஆளுநரின் ஒப்புதல் வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட சட்ட மசோதாக்கள் சட்டமானதாக அரசிதழில் தமிழக அரசு அண்மையில் அறிவித்தது. இதன் தொடர்ச்சியாக துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் கூட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் சமீபத்தில் கூட்டினார். இதனிடையே வேந்தராக தான் தொடர்வதாகவும் துணை வேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மட்டுமே தனக்கு இல்லை என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி முன்னதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் துணை வேந்தர்களின் மாநாடு நடைபெறும் என்று ஆளுநர் மாளிகை அறிவித்துள்ளது. இதற்கு பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பதிவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.